ஐ அத்தை, இது குல்ஃபி மோல்டு தானே? வெயிலுக்கு குல்ஃபி செஞ்சு தாங்க அத்தை.
சரி, அப்ப நீங்களும் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, நான் குல்ஃபி செஞ்சு தரேன். Pavithra போதுமான்ட்டு பாரு.
ஐ மேங்கோ குல்ஃபி, பிஸ்தா குல்ஃபி, சாக்லேட் குல்ஃபி.
குல்ஃபி ரெடி ஆயிடுச்சு. இருங்க ஓபன் பண்ணி பார்க்கலாம். இந்தாங்க. வாவ், சூப்பரா இருக்கு Pavithra.
கடையில வாங்குறதோட நல்லா இருக்கு.
ச்சே, ஆசையா ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி எல்லா பொருளும் இப்படி வேஸ்டா இருக்குதே.
ஐ Pavithra அத்தை, என்னத்த பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லா பொருளும் எடுத்து இப்படி கடை பருப்பு போட்டிருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பார்த்தா தெரியல, எல்லா பொருளுமே எடுத்துட்டு கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆ வாங்க பசங்களா, தேவையில்லாத பொருளெல்லாம் தூக்கி போடுறதுக்காக எடுத்து வச்சிருக்கோம். சரி, என்ன வெயிலெல்லாம் விளையாடல, வீட்டுக்குள்ளவே தானே விளையாடிட்டு இருந்தீங்க?
Pavithra அத்தை, இது குல்ஃபி மோல்டு தானேங்க அத்தை? ஆனா நம்ம வீட்ல ஒரு வாட்டி கூட குல்ஃபி செஞ்சதே இல்லையே அத்தை. ஆமாங்கா, பாக்கிறதுக்கே குல்ஃபி ஷேப்ல இருக்குது. இத வச்சுதான் குல்ஃபிலாம் செய்வாங்களா? ஆமா தியா, ஆனா எங்க அம்மா இதெல்லாம் வாங்க தெரியாம வாங்கிட்டு செய்ய தெரியாம இப்படி வீட்ல சும்மா வச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்க அம்மாக்கு இதெல்லாம் செய்யவே தெரியாது தெரியுமா?
ஏ கீர்த்தி, நான் சொன்னேன்னா உன்கிட்ட எனக்கு செய்ய தெரியாதுன்ட்டு. இதெல்லாம் செய்யறதுக்கு எனக்கு எங்கே நேரம் இருக்குது, சும்மா அதுக்குள்ளே எனக்கு செய்ய தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்கு. கீர்த்தி, இது ஒன்றும் நீ நினைக்கிற மாதிரி தேவைப்படுற நேரத்தில் ஒவ்வொரு குல்ஃபி செஞ்சு சாப்பிட்றது கிடையாது. செஞ்சால் நிறைய குல்ஃபி செஞ்சிடணும். அதுக்கப்புறம் நான் செஞ்சிட்ட பிறகு யார் அதெல்லாம் சாப்பிட்றது? Pavithra, இப்போ உனக்கு என்ன குல்ஃபி சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கியா? நான் தான் இருக்கல, நீ எத்தனை குல்ஃபி வேணாலும் கொடு, நான் எல்லாத்தையுமே சாப்பிட்ருவேன். நீ செய் Pavithra ஒரு நாள் நாவது, இல்லைன்னா உண்மையை ஒத்துக்கோ, உனக்கு குல்ஃபி செய்ய தெரியாதுன்ட்டு. ஏ பூஜா, என்ன நீயும் என்னை போட்டு வாங்குறியா? சரி, இப்போ ஆனால் குல்ஃபி செய்யறதுக்கு நிறைய பால் தேவைப்படும், அதுக்கு எங்கே போவீங்க?
அத்தை, பால் தானே, நம்ம வீட்டுல தான் ஒரு பெரிய பாத்திரம் ஃபுல்லா பால் இருந்துச்சு, நான் காலையில தான் பார்த்தேன்.
என்னது, இந்த பாத்திரம் ஃபுல்லாக பால் இருந்துச்சா? அடடா, என்ன இவ்வளோ பால் இருக்குது? ரெகுலராக நம்ம இவ்வளோ வாங்க மாட்டோமே. அண்ணி வேற எதுக்குன்னா வாங்கி வச்சிருப்பாங்கன்ட்டு நினைக்கிறேன். நம்ம இதெல்லாம் எடுக்க வேணாம்.
அம்மா இல்லம்மா, அத்தை 2 நாளைக்கு சேர்த்து வாங்கிட்டு இருப்பாங்கம்மா, அதான் இவ்வளவு பால் வாங்கி வச்சிருக்காங்க. நம்ம இதிலே செய்யலாமா?
என்ன கீர்த்தி வளர்ற, பால் கூடவா 2 நாளைக்கு சேர்த்து வாங்குவாங்க. சரி சரி, நீங்கள் இவ்வளோ சொல்கிறதுனால நானும் செய்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்களாம் எனக்கு ஹெல்ப் பண்ணணும். ஹெல்ப் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் குல்ஃபி கிடைக்கும் சொல்லிட்டேன்.
என்னம்மா இதுதான் கரெக்டான நேரம்னு பார்த்து பழி வாங்குறீங்களா? ஏய் ஏய், எல்லாரும் பேசாம சீக்கிரமா முடிக்கலாம்ப்பா, அப்பதான் அத்தை குல்ஃபி செஞ்சு தருவாங்க. அக்கா, இதுல இவ்ளோ ஃபுல்லா இருக்கேக்கா பால், இதுல எத்தனை குல்ஃபிக்கா செய்ய முடியும்? தியா, எனக்கு தெரிஞ்சு 2 லிட்டர் பால்ல ஒரு 10 குல்ஃபிக்கு மேல வரும்னு நினைக்கிறேன். இதுல வேற இவ்ளோ பால் இருக்குது, அப்ப நிறைய குல்ஃபி வரப்போகுது.
ஓகே, ஃப்ளேவருக்காக பாதாம், முந்திரி, பிஸ்தா எல்லாமே கரெக்டாக இருக்குது. செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாமா? சரி, முதல்ல அடுப்பு பற்ற வை பூஜா. இப்போ பாத்திரம் நல்லா காஞ்ச உடனே பால் மொத்தத்தையுமே எடுத்து ஊற்றிடுவோம். ஓகே பூஜா, உனக்கு ஒரே ஒரு வேலை தான். இந்த பால் நல்லா அப்படியே கிண்டிக்கிட்டே இரு, சரியா? ஏடுல சைடில் ஒட்டக்கூடாது. அதே மாதிரி நல்லா கிண்டிக்கிட்டே இரு.
ஆமா அத்தை, இந்த பால் எவ்வளவு நேரத்துக்கு இப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும்?
ரொம்ப நேரத்துக்கு கிண்டிக்கிட்டே இருக்கணும் தேஜா. கரெக்டாக ஒரு 2 லிட்டர் பால்னா 1 லிட்டருக்கு கீழே ஆகணும். அந்த அளவுக்கு கிண்டிக்கிட்டே இருக்கணும். பூஜா, நீ அடுப்பு பார்த்துக்கிட்டே இரு. நான் இங்கே பாதாம் ஃப்ளேவருக்காக பாதாம் கொஞ்சம் அப்படியே ஊற வச்சிடுறேன். பசங்களா, இதை நான் இந்த பக்கம் வைக்கிறேன், கீழே ஊற்றிட போறீங்க. அதுக்கப்புறம் பாதாம் நல்லா கொஞ்சம் துருவி எடுத்துக்கலாம் மேலே போடுறதுக்காக.
அம்மா, எனக்கு பிஸ்தா பிடிக்கவே பிடிக்காது. நான் பாதாம் குல்ஃபி தான் எடுத்து சாப்பிடுவேனே, அதனால நிறைய பாதாம் போடுங்க.
சரி, அப்போ பிஸ்தா ஃப்ளேவர் யாருக்கு பிடிக்கும்?
அக்கா, எனக்கு பிஸ்தா ஃப்ளேவர் வேணாம்க்கா, எனக்கு மேங்கோ ஃப்ளேவர் வேணும். எனக்கு மேங்கோ ஃப்ளேவர்ல குல்ஃபி பண்ணித்தாங்க.
சரி சரி, இருக்கிற எல்லா ஃப்ளேவர்லையுமே நான் உங்களுக்கு குல்ஃபி பண்ணி தரேன். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்ட்டு சொல்லணும், சரிங்களா? ஓகே, இப்போ நல்லா பால் ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ கூடவே நம்ம சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கிட்டு இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கலாம்.
Pavithra நீங்க இப்ப சர்க்கரை ஆட் பண்ணீங்களா? நீங்க செய்யற ரெசிபி அப்படியே பார்க்கிறதுக்கு பால்கோவா மாதிரியே இருக்கு. எங்க பாட்டி வீட்ல கூட இப்படி தான் பண்ணுவாங்கக்கா பால்கோவா.
அப்புறம் பூஜா, உனக்கு என்ன ஃப்ளேவரில் குல்ஃபி வேணும்? Pavithra, உனக்கு தெரியாதா, எனக்கு எப்போவுமே ரோஸ் மில்க் ஃப்ளேவர்னா ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரோஸ் மில்க் ஃப்ளேவரில் பண்ணி கொடுத்துரு. ஓகே பாரு Pavithra, பால் ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இது அப்படியே எடுத்துட்டா? ஓகே, இப்போ நம்ம குல்ஃபி பேஸ் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஃப்ளேவர்ஸ்லாம் ஆட் பண்ணிடலாம், சரிங்களா? சரி, முதல்ல என்ன ஃப்ளேவரில் பண்ணட்டா?
அக்கா, எனக்கு மாம்பழ ஃப்ளேவர் ஃபர்ஸ்ட் பண்ணுங்கக்கா ப்ளீஸ்.
சரி, அப்போனா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தியா பாப்பா கேட்ட மாதிரி மேங்கோ ஃப்ளேவரில் குல்ஃபி பண்ணிடலாம். முதல்ல நம்ம ஒரு மிக்சி ஜாரில் நம்ம மில்க் பேஸ் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை எடுத்து நம்ம கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஓகே, இப்போ கூடவே வந்து நம்ம தோல் இல்லாமல் மேங்கோவை கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த மேங்கோவையும் ஆட் பண்ணி நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். மறந்துட்டேன், கூடவே நம்ம கொஞ்சம் ஃபுட் கலரையும் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம அப்படியே குல்ஃபி மோல்டில் ஊற்றிக்கலாம். அடுத்ததாக என்ன ஃப்ளேவர் பண்ணலாம்? சரி, பிஸ்தா ஃப்ளேவர் பண்ணிடலாம். முதல்ல நம்ம அந்த மில்க் பேஸை ஊற்றிட்டு கூடவே நம்ம பிஸ்தாவையும் எடுத்து போட்டுட்டு கூட ஃபுட் கலரையும் ஆட் பண்ணிக்கலாம்.
அம்மா, என்னம்மா இது ஒரே பச்சை கலர்ல இருக்குது. எனக்கு இந்த குல்ஃபி வேணாண்டாப்பா, நான் பாதாம் ஃப்ளேவர் எடுத்துக்கலான்ட்டு ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன். பாதாம் ஃப்ளேவர் யாரும் கேட்க கூடாது.
கீர்த்தி, கலர் எப்படி இருந்தா என்ன, டேஸ்ட் சூப்பரா இருக்கா? அவ்வளவுதான். பிஸ்தா க்ரீன் கலர்ல வராம என்ன கலர்ல வருமா? ஓகே, பிஸ்தா ஃப்ளேவரும் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் நம்ம பூஜாக்கு பிடிச்சது rose milk flavour kulfi ready பண்ணிடலாமா? ஓகே, இது கூடவே நம்ம ரோஸ் மில்க் எசன்ஸ் ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்துச்சு பார்த்தீங்களா பிங்க் கலர்ல.
அம்மா, நெக்ஸ்ட் பாதாம் குல்ஃபி பண்ணுங்கம்மா, எல்லாருக்கும் பிடிச்சதே பண்ணிட்டு இருக்கீங்க.
சரி சரி, அடுத்ததா பாதாம் குல்ஃபியே பண்ணிடுறேன். மில்க் பேஸ் ஆட் பண்ணிட்டு ஊற வச்ச பாதாமையும் ஆட் பண்ணிட்டு கூடவே பாதாம் பவுடரையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான், நம்ம வேணாம்னா கூட விட்டுடலாம். சரி, இப்போ நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஓகே, பாதாம் குல்ஃபியும் ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் இந்த எக்ஸ்ட்ராவாக இருக்கிறதெல்லாம் நம்ம இந்த சின்ன மோல்டில் ஊற்றிக்கலாம். இதே குல்ஃபியாக செஞ்சு சாப்பிட்லாம். சரி, அடுத்ததான் நம்ம சாக்லேட் குல்ஃபி பண்ணுறதுக்காக நம்ம எப்பவும் ஆட் பண்ணுற மாதிரி குல்ஃபி பேஸ் ஆட் பண்ணிவிட்டு கூடவே நம்ம டார்க் சாக்லேட்டை மெல்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்தாலே போதும், நம்ம சாக்லேட் குல்ஃபி ரெடி ஆகிடும். ஓகே, ஃபைனலாக நம்ம இன்னும் ஒரு ஃப்ளேவர் பண்ணிடலாம். வெண்ணிலா ஃப்ளேவர் பண்ணிடலாமா? கூட நம்ம கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ் மட்டும் ஆட் பண்ணால் போதும், நம்மளுக்கு வெண்ணிலா குல்ஃபியும் ரெடி ஆகி வந்துடும். ஓகே, இப்போ நம்ம எல்லா குல்ஃபியுமே ரெடியாக இருக்குது. பாதாம், சாக்லேட், வெண்ணிலா, மேங்கோ, பிஸ்தா, ரோஸ் மில்க் ஃப்ளேவர் எல்லாமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துகிட்டு போய் ஃப்ரீசரில் வச்சா மட்டும் போதும். இருங்க பசங்களா, நான் எடுத்துகிட்டு போய் ஃப்ரீசரில் வச்சுட்டு வந்துடுறேன். யாரும் அதுக்குள்ளே ஃப்ரீசரை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்க்காதீங்க, சரிங்களா? அப்புறம் குல்ஃபி நம்மளுக்கு கரெக்டான ஷேப்லேயே கிடைக்காது. நானே ரெடி ஆகிட்டு பிறகு உங்களுக்கு எடுத்து தரேன், சரிங்களா? பசங்களா, இது ரெடி ஆகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும், சரிங்களா? அது வரைக்கும் டிவி பாருங்க, இல்லைன்னா வீட்டுக்குள்ளவே எதனா விளையாடிட்டு இருங்க. அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு எடுத்து தரேன். குல்ஃபி ரெடி ஆகிட்டு இருக்கோன்னு நினைக்கிறேன், சீக்கிரம் எடுத்துட்டு வாங்க போய். எல்லாரும் இதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க போலயே.
ஆமாம்மா, பேசுனது போதும், போய் எடுத்துட்டு வாங்க.
நம்மளுடைய சூப்பரான எம்மியான குல்ஃபி ரெடி ஆயிடுச்சு. இருங்க, நான் பிளேட்ல ஐஸ் கியூப்லாம் வச்சிருக்கேன். நான் முதல்ல எல்லா குல்ஃபுமே எடுத்து இந்த பிளேட் மேலே வச்சிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம். இந்தாதியே ஒரு வாட்டி மட்டும் டேஸ்ட் பண்ணி பாரு பார்க்கலாம் உன்னுடைய மேங்கோ ஃப்ளேவர்.
ரொம்ப டேஸ்டா இருக்குக்கா.
அடுத்ததா பிஸ்தா ஃப்ளேவர். இந்தா கீர்த்தி. அடடா, உனக்கு பிடிக்காதுல்ல? சரி இந்தா தேஜா, நீ சாப்பிடு. அடுத்ததா பூஜாக்கு பிடிச்ச ரோஸ் மில்க் ஃப்ளேவர். இந்தா பூஜா, இதுக்காக தானே வெயிட் பண்ண. வாவ், செம்ம டேஸ்டா இருக்கு Pavithra, அல்டிமேட்டா இருக்குது.
அம்மா சீக்கிரம் பாதாம் ஃப்ளேவர் எடுங்கம்மா, எல்லாருக்கும் குடுத்துட்டு இருக்கீங்க எனக்கு.
இந்தா இந்தா.
கடையில வாங்குற குல்ஃபியோட இந்த குல்ஃபி செம்ம டேஸ்டா இருக்குதே. அம்மா, இவ்ளோ சூப்பரா செய்வீங்கன்னு எனக்கு தெரியாம போச்சே.
அடுத்ததா சாக்லேட் ஃப்ளேவர்.
அத்தை அத்தை எனக்கு கொடுங்க சாக்லேட் ஃப்ளேவர். சாக்லேட் ஃப்ளேவர் செம்மையா இருக்கு.
அப்புறம் வெனிலா ஃப்ளேவர். இது யாருக்கும் தர மாட்டேன், இது எனக்காக நானே ஸ்பெஷலாக செஞ்சது. மேலே ஒயிட் சாக்கோ சிப்ஸ்லாம் வேறு போட்டிருக்கேன். செம்மையாக இருக்குதே, கிரன்ச்சியாக இருக்குதே. வாவ்.
பசங்களா, பவித்ரா, பூஜா, என்ன குல்ஃபிலாம் வாங்கி சாப்பிட்ருக்கீங்க? யாருடைய காசு? யார் வாங்கி தந்தா?
அத்தை செஞ்சு தந்தாங்கம்மா.
என்னது வீட்டிலே செஞ்சீங்களா? எப்படி? இதுக்கு நிறைய பால் தேவைப்படுமே, பாலுக்கு என்ன பண்ணீங்க? ஏ பவித்ரா, பாலுக்கு என்ன பண்ணீங்க? இங்கே ஒரு பாத்திரத்தில் நான் பால் வாங்கி வச்சிருந்தேனே, இதில் ஒன்றும் எடுக்கலையே. அட கடவுளே! ஏ பவித்ரா, எல்லாரும் சேர்ந்து என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கீங்க? இது நான் தேவி அக்கா அப்புறம் கண்மணி அம்மா எல்லாருக்கும் தயிர் தோய வச்சு தரேன்ட்டு சொல்லியிருந்தேன். அதனால தான் இவ்வளோ பால் வாங்கி வச்சிருந்தது.
அச்சச்சோ, எனக்கு தெரியாதுங்களே அண்ணி. பசங்க வேற ரொம்ப அடம் பிடிச்சாங்க அண்ணி, அதனால தான் நான் இருந்த பாலை வச்சு குல்ஃபி பண்ணி.
என்ன இப்படி காரணம் சொல்கிற பவித்ரா? இப்போ நான் எல்லாரும் கேட்டாங்கன்னா நான் என்ன சொல்லுவேன் சொல்லுங்க?
அம்மா, அதான் இவ்ளோ குல்ஃபி இருக்குல்ல, இந்த குல்ஃபி எடுத்துட்டு போய் தந்துருங்க. அடுத்தது அவங்களே பாருங்க, பால் வாங்கி கொடுத்து இன்னும் ஒரு வாட்டி குல்ஃபி பண்ணிட்டாங்கன்ட்டு சொல்ல போறாங்க.
தேஜா, நீ நல்லா வாயாட கற்றுக்கின, உனக்கு இருக்குது பாரு அப்புறம். சரி, இந்த குல்ஃபியை கொடுங்க பார்க்கலாம். பரவாயில்லையே, நல்லா தான் செஞ்சுருக்கீங்க. ஃபஸ்ட் டைமாக செய்கிற மாதிரியே இல்லையே, ரொம்ப சூப்பராக வந்திருக்கு பவித்ரா.
என்ன பூஜா பாத்தியா, அண்ணியே சூப்பரா இருக்குன்ட்டாங்க. அப்பனா எனக்கு எல்லாமே செய்ய தெரியும்ட்டு ஒத்துக்கோ.